ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் வாக்குப்பதிவு சார். அங்க இருக்கக்கூடிய அரசியல் நிலை, தேர்தலில் எந்த எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்குது. இன்று மாலை எக்ஸிட் போல் வந்துடும். இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை என்பதெல்லாம் செய்திகள். பொதுவாக மகாராஷ்டிரா ஏன் ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
மகாராஷ்டிரா வந்து மும்பை வந்து India வுடைய கமர்ஷியல் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. அ பொருள் வளம் கொழிக்கிற ஒரு மாநிலம். அ பொதுவா இதுல வந்து அ டெண்டன்சி என்னன்னா, யார் பதவியில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தேர்தல் நன்கொடைகள்லாம் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். எதிர்க்கட்சியா உள்ளவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. அ இன்னைக்கு வந்து தேர்தலுக்கு வந்து செலவுக்கு வந்து தேவைப்படுறது அ ரொம்ப பணம் தேவைப்படுது எல்லா கட்சிகளுக்கும். அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நேர்மையாக வாங்கக்கூடிய நன்கொடைகள் வந்து அ அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்க முடியும் மகாராஷ்டிரா மாதிரி ஒரு மாநிலத்தில். கர்நாடகம் அதே மாதிரி தான். Tamilnadu ஐயும் நீங்கள் அது மாதிரி சொல்லலாம். இப்போ இந்த ஒரு காரணம் மிக முக்கியமான காரணம். இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா இது மிக முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ஆஹ், அது வந்து மகாராஷ்டிரா வந்து பல விதங்கள்ல வந்து இந்தியன் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்லேருந்து ஆரம்பிச்சு, அல்லது அதுக்கு முன்னாடி சத்ரபதி சிவாஜி வந்து ஆஹ், முகல் சாம்ராஜ்யத்தை வந்து கவிழ்த்துல இருந்து அவங்க வந்து மிகப்பெரிய இந்திய விடுதலையில் அல்லது இந்திய வரலாற்றில் மிக பெரும் பங்காற்றிய ஒரு மாநிலம் மகாராஷ்டிரம். அதனால அந்த மாநிலத்துடைய தேர்தலில் வந்து வெற்றி பெற்று அந்த மாநிலத்தை பிடிப்பது என்பது ரொம்ப கௌரவமான ஒரு விஷயம். அரசியலில் வந்து பலம் பொருந்திய ஒரு விஷயமாக பார்க்கப்படும். இந்த காரணங்கள் ரெண்டு நாள் தான் நான் நினைக்கிறேன் இவ்வளவு தூரத்துக்கு தீவிரமா ரெண்டு கூட்டணிகளையுமே வந்து அங்கே போட்டி போட்டுட்டு இருக்கு.
நீங்க எக்கனாமிக் கேபிட்டல்னு சொன்னீங்க, பொருளாதார தலைநகரமாக மும்பையை ரொம்ப காலமா India பார்த்துட்டு இருக்குது. அரசியல் ரீதியாகவும் நான்கு முக்கிய நகரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட டெல்லி ஆம் ஆத்மி கையில இருக்கு, கொல்கத்தா ஏஐடிசி கையில இருக்கு, சென்னை DMK கையில இருக்கு. மும்பையாவது ஆளும் ஒன்றியத்தை ஆளும் கட்சி வந்து மும்பையிலேயாவது ஒரு கூட்டணியில இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குதா? இல்ல அரசியல் ரீதியாக எதிரணி வந்தாலும் ஒன்றியத்துல ஆளும் கட்சிங்கிறதுனால நீங்க சொன்ன அனைத்து சாதகமான சூழல்களும் அவர்களுக்கும் கிடைக்குமா?
ஆமா, கிடைக்கும். அதான் பார்த்தோமே எலக்ட்ரல் பாண்ட்ல நிச்சயமா கிடைக்கும்.
கிடைக்கும்.
பட் எலக்ட்ரல் பாண்ட் கிடைக்கும் போது மும்பையில ஓ சரி அவங்க கூட்டணி வந்துருச்சு, ஏதோ பண்ணி வந்துட்டாங்க. அது அதற்கு முன்னாலேயே நடக்குது, அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அது கரெக்ட் தான் சார். அவங்களுக்கு அவங்களுக்கான அதிகாரம், அவர்களுக்கான செல்வாக்குங்கிறத இது எதுவும் பாதிக்காது. ஆனால் இங்கேயும் ஆட்சியில இருந்தால் பெட்டர், டபுள் என்ஜின் கான்செப்ட்ல இங்கேயும் ஆட்சியில இருந்தா பெட்டர் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சாரமாக இருக்குது. ஆனா டபுள் என்ஜின் கான்செப்டே மணிப்பூர்ல செரிப்பா செரிக்குதுங்கிறது ஒரு சோகமான விஷயம்.
இந்த டபுள் இன்ஜின் கான்செப்டுங்கிறதே ஃபெடரல் பிரின்சிபலுக்கு எதிரானது.
எதிரானது எதிரானது. நேற்று அந்த ஃபெடரல் கான்செப்ட் தான் நேற்று பெரும்பாலான ஊடகங்கள்ல விவாத பொருளாக இருந்தது. நீங்க மணிப்பூர் தொடர்பாக அங்க பேசி எயிட்டீன்ல பேசியிருக்கீங்க. நானும் இந்த பினான்ஸ் குழு தொடர்பான விஷயங்களை malaimurasu ல நெற்றிக்கண் நிகழ்ச்சியில பேசினேன். அந்த ஃபெடரல் இஷ்யூஸ் வந்து இந்த மாநில தேர்தல்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக வந்துகிட்டே தானே சார் இருக்கு. ஏதாவது ஒரு ரூபத்துல அது வருது.
ஆமாங்க, ஏன்னா ஃபெடரல் இஷ்யூவை, ஃபெடரலிசம்ங்கிற கான்செப்டை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான் BJP யோடைய அஜெண்டா. அதை நம்ம பார்த்துட்டோம். எப்படி அந்த அஜெண்டாவை செயல்படுத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஒன் நேஷன் ஒன் ரேஷன்லேருந்து ஆரம்பித்து ஒரே நேரத்தில் India பூரா எலெக்ஷன் நடத்தணும்னு சொல்லி சொல்றதுலேருந்து எல்லா விதத்துலையும் அவங்க இந்த ஃபெடரலிசம்ங்கிற கான்செப்ட் காணாமல் போயிடும். ஆனால் ஃபெடரலிசம் இருந்தால்தான் India போன்ற மாபெரும் ஜனநாயக கனவுகள் நிலைத்து நிற்கும். India வந்து ஏதோ India வுக்கு மட்டும் இல்லை, த டெமோக்ரஸி ஆஃப் India அப்படிங்கிறது வந்து it's a world's dream. European Union இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாடு ஆக முடியல. ஆனால் India India வுக்கு விடுதலை கிடைச்ச போது இது ஒரு நாடா இல்லை. Politically we were not one nation. மூணு தேசம் இருந்தது இங்க. பிரிட்டிஷ் India இருந்தது, நேட்டிவ் ரூலர்ஸ் India இருந்தது, ட்ரைபல் India இருந்தது. நம்ம அதை ஒருங்குபடுத்தி இருக்கோம். எந்த வழியில ஒருங்குபடுத்துறோம்? Giving space. இவங்களுக்கு அது கிடையாது BJP க்கு. எதனால மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிறத பத்தி யாரும் பேசல. அதுதான் அங்க இஷ்யூ. எஸ்டி ஸ்டேட்டஸ் மூலம் என்ன அடைய பாக்குறாங்க, இஷ்யூ வந்து அதுதான். அதை சரி பண்ணாம அமித்ஷா போய் மீட்டிங் போட்டு என்ன பிரயோஜனம்? மறுபடியும் அங்க வந்து குழப்பம் வரத்தான் செய்யும், கலவரம் வரத்தான் செய்யும். அதுதான் அந்த காலத்திலே திருமூலர் சொன்ன நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொன்னார். நோய் முதல்ங்கிறதே BJP யா இருக்கு. பிறகு எங்க இருந்து நோய் முதல்ல பாக்குறது?
பாலா சார், நேற்று news eighteen தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில உங்களுடைய கருத்து பகிர்வு மிகவும் வேகமாக இருந்தது, அதை போலவே தொடருங்கள்னு டென்சிங் சொல்றார் சார்.
நெல்சன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் நல்லா பேசுனீங்க, ஆனா கொஞ்சம் டென்ஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கிறாரு. ஸோ நன்றி.
அதுக்கு பிறகு சார், எல்ஐசி இணையதளத்துல முகப்பு பக்கத்துல இந்தியில கம்ப்ளீட்டா இருந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. அது தொழில்நுட்ப கோளாறு தான், அது இப்ப சரியாகி மீண்டும் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையுமாக வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. கோளாறு வந்து தொழில்நுட்பத்தின் பக்கமே இருந்ததாக சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க? முதலமைச்சர் அதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு.
நான் நினைக்கிறேன் நம்முடைய ஆளுநர் வந்து அவங்களுக்கு வழிகாட்டுறாருன்னு நினைக்கிறேன். இந்த சீண்டல்கள்னு ஒன்று இருக்கு, அதில் நம்ம ஆளுநர் வந்து எக்ஸ்பர்ட். திருவள்ளுவருக்கு காய் உடைய மாட்டி விடுவார். அதுக்கப்புறம் Tamilnadu கல்வி நிலையங்கள் வந்து தரமற்றவைன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அடுத்து Tamilnadu ங்கிற பெயரோட தமிழகம் தான் பொருத்தமான பேரும்பாரு. இப்படி சீண்டி விட்டுட்டே இருப்பார். உடனடியாக அங்கே ரியாக்ஷன் வரும். ரியாக்ஷன் வந்ததுக்கப்புறம் காணாமல் போயிடும். அந்த விவாதத்திலிருந்தே ஓடி போயிடுவார். அது மாதிரி தான் எல்ஐசியில் இப்போ தேசிய அளவில் சீண்டல்கள் துவங்கி விட்டனன்னு நினைக்கிறேன் நான்.
சார், நீங்க சொல்லும் போது நம்ம ஆளுநர்னு தானே சார் சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனா ஆளுநர்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டியே நடக்குது போல இருக்குது அறிவியல் ரீதியான விஷயங்களை பரப்புறது இல்ல. பரத்வாஜ முனிவர் கண்டுபிடித்தது ஆகாய விமானம், ஆனா வரலாறுல வந்து ரைட் பிரதர்ஸ்ன்னு சொல்றாங்க அப்படின்னு Anandi Ben Patel, Gujarat sorry U P governor சொல்றாங்க.
இன்னைக்கு தானங்க இவங்க இப்படி சொல்றாங்க.
கும்பகர்ணன் வந்து மா டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் கும்பகர்ணன் ஆறு மாசம் தூங்குறாரு, ஆறு மாசம் முழிச்சிருப்பாருன்னு சொல்றாங்க.
அப்போ
அதெல்லாம் பொய், கட்டுக்கதை. அதாவது ராமாயணத்துல அந்த பகுதி கட்டுக்கதை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர். அவர் ஆறு மாசம் வந்து வெளியில தெரியாம அங்க வந்து தொழில்நுட்ப தொழில்நுட்ப அடிப்படையில ஆய்வு செய்து ஏதோ ஒன்றை வளர்த்து கொண்டிருந்தார், கருவிகளை வளர்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இதெல்லாம் இப்பத்தானே இவங்க சொல்றாங்க. பதவியேற்ற சில நாட்கள்லேயே வந்து ஒரு விஞ்ஞான மாநாட்டுக்கு போயிருக்கும்போது பிரதமர் பேசினார்ல, ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அன்னைக்கே India வுக்கு தெரியும், விநாயகருக்கு பாருங்க யானை தலை வைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டார்ல. இப்படித்தான் பேசுவாங்க. இந்த இங்க வந்து ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, பரதநாட்டியத்தை கண்டுபிடிச்சது பரத முனிவர்னு சொன்னாங்க.
ஆமா, அது
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், பரத முனிவர் வந்து வடநாட்டை சேர்ந்தவர், சரி அவர் பரதநாட்டியத்தை கண்டுபிடிச்சாருன்னா அது ஏன் சுவாமி Tamilnadu ல மட்டும் இருக்கு அவர் கண்டுபிடிச்சது? வடநாட்டிலிருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சு Tamilnadu க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு தூங்கிட்டாரா? இது மாதிரி தான் கதை சொல்லுவாங்க.
இல்ல அந்த அதுக்கு பிறகு இன்னும் ஒரு செய்தி சார், வழக்கமாக நம்ம பேசாத ஒரு செய்தி தான். ஏஆர் ரஹ்மான், இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மானை விவாகரத்து செய்தார் மனை அவருடைய மனைவி தீர்க்க முடியாத இடைவெளி உருவானதால் பிரிவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க தரப்பிலிருந்து அறிவிப்பு, சாய்ரா பானு தரப்பிலிருந்து தகவல் வந்திருக்குது, ஏஆர்ஆரை பிரிகிறேன் அப்படின்னு.
அது அவங்களுக்குள்ள உண்டான பிரச்சனை என்னங்கிறத பற்றி நான் பேசல சார். அவருடைய மகனும் ஏ ஆர் ரஹ்மான் சாய்ராபானுடைய மகனும் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அம்மா அப்பாவோட பிரைவசிய மதித்து நடந்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கிறேன், நீங்க அதை ஹானர் செய்வீங்கன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால அவர்களுக்கு இடையில உண்டான பிரச்சனை என்ன அப்படின்றதுக்குள்ள நான் போகல. ஆனா அதை ஒட்டி வேறு சில கேள்விகள் வருது. ஏன்னா இசையமைப்பாளர்களாகவே யுவன் சங்கர் ராஜா, அதுக்கப்புறம் இமான், ஜி வி பிரகாஷ் அப்படின்னு இசையமைப்பாளர்களே வரிசையாக மனவிலக்கு பெற்றவர்கள் இருக்கிறாங்க. சினிமா நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா பெரிய அளவுல தனுஷ், ஜெயம் ரவின்னு இப்ப சமீபகால பட்டியல் வருது. இது இண்டிவிஜுவல் கேசஸ் டிஃபரெண்ட் அப்படிங்கிறது வேற, அது அந்த ஏரியாவுக்குள்ளேயே நான் போகல. பட் எனக்கு காமனாக ஒரு விஷயம் எனக்கு உள்ள வர்ற கேள்வி வந்து ஒர்க்கு லைஃப் பேலன்சிங்ல எங்கேயாவது பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான். அது சாதாரணமாகவே பொது பணிகளுக்குள்ள வர்றவங்க, பிரபலமாகறவங்க எல்லாருக்கும் அந்த சிக்கல் வருது. அந்த மாதிரி ஒர்க் லைஃப் பேலன்சிங் ரொம்ப முக்கியமான சிக்கலாக இப்போது வளர்ந்து வருகிறது அப்படின்னு இது இதிலிருந்தும் புரிந்து கொள்ளலாமா? நிறைய சாதாரண வாழ்க்கையிலேயும் இருக்கு, அதுல இருந்தும் புரிந்து கொள்ளலாமா?
ஆமாம், புரிஞ்சுக்கலாம். இது வந்து பிரபலமானவர்கள்ங்கிறதுனால இந்த நியூஸ் டக்குன்னு வெளியில் வருது. ஆனால் இப்போ இந்த ஐடி செக்டர்ல எல்லாம் பல சமயங்களில் வந்து யூஎஸோட கனெக்ட் ஆனவங்க ராத்திரி வேலை பார்க்க வேண்டியிருக்கு.
வெளியில வருது.
ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பகல் நேரம். அல்லது யூரோப்போட வேலை பார்க்குறவங்க நாலரை மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸோட வேலை பார்க்க வேண்டியிருக்கு. இது இவங்களுடைய மன அழுத்தத்தை ரொம்ப அதிகரிக்குது. ஏன்னா குடும்பத்துக்காக செலவழிக்க வேண்டிய நேரம் வந்து ரொம்ப குறையிறது. அதனால அங்கேயும் இந்த மாதிரியான இன்னொன்று வந்து விமன்ஸ் எக்கனாமிக் எம்பவர்மெண்ட். எதுக்கு எடுத்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறதெல்லாம் இப்போ யாரும் வந்து ஏற்றுக்க போகிறதில்ல, ஏற்றுக்க தேவையும் இல்லை. அப்போ அவங்க வந்து they need their space and they demand understanding of their needs in life. அது அவங்களுக்கு வந்து தேவையாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து ஒரு மேல் டாமினன்ட் சொசைட்டியாக தான் பெரும்பாலும் இருக்கோம். இப்போ ரொம்ப நல்ல கணவர் கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணிட்டு சொன்னார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டில் அந்த பையன் வந்து ரொம்ப குழந்தைய அவன் தூக்கி வச்சுக்குவான், குழந்தைய அவன் குளிப்பாட்டுவான், இந்த அளவுக்கு வந்து அவன் வந்து இறங்கி வந்து செய்கிற பையன் அப்படின்னாரு. நான் சொன்னது இறங்கி வந்து செய்கிறான்னு நீங்கள் சொல்லும் போதே உங்கள் மேல் சாவனிஸ்டிக் ஆட்டிடியூடு வெளியில் வருதே அப்படின்னு. உடனே அவர் ஒரு அசடு சிரிப்பு சிரிச்சார். நம்மளாம் அந்த காலத்து ஆளுங்க, அது நம்மளை விட்டு போகுமா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவ்வளவு செய்கிற பையன் நியூஸ் பேப்பரை படித்த உடனே அப்படி நியூஸ் பேப்பரை கீழே போட்டு தான் போகிறான். அதை அவன் ஒய்ஃப் தான் வந்து எடுக்க வேண்டியது. இது வந்து ஒரு வெளிப்பாடு, ஒரு மேல் சாவனிஸ்ட் வெளிப்பாடுன்னு ரொம்ப தூரம் நம்ம கடக்க வேண்டியிருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம்னாரு. இவர்கள் வந்து மேல் சாவனிஸ்டா எந்த அளவுக்கு இருக்காங்களோ அந்த அளவுக்கு மேல் சாவனிசத்தை எதிர்க்கு நிற்கிற மனப்பான்மை பெண்களுக்கு வந்துருச்சு. அதனால இந்த ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட் வந்து கேப் வந்து பூ- பூர்த்தி செய்யப்பட்டால் ஒழிய, அந்த கேப் குறுக்கினால் ஒழிய, அஹ், இந்த மாதிரியான விவாகரத்துக்கள் பல இந்த நம்ம சொன்ன எல்லா காரணங்கள்னாலையும் அது வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
சாம் அலெக்ஸ் வந்து இன்னும் ஒரு பாயிண்ட சொல்றாரு சார். பணி வாழ் பணிக்கும் வாழ்க்கை அந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, ஒர்க் லைஃப் பிரச்சனை பேலன்சிங் மட்டும் இல்லை, பிரபலங்களோடு வாழ்பவர்கள் நிழலில் வாழ்கிறார்கள், அவர்கள் மீது எந்த ஒளியும் படுவதில்லை, தாங்கள் இருளில் வாழ்வதாக உணர்வதே மனவாழ்வில் பிரிவுக்கு காரணம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. இந்த அது அப்பா பிரபலமாக இருந்து கீழே இருக்கக்கூடிய பையனுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யுது. ஆனா அதையெல்லாம் பிரிக்க முடியாத உறவாக போறதுனால அது அவ்வளவு தூரம் பெரிய பிரச்சனையாக தெரிகிறது இல்லையா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. சாம் சொல்றத, அலெக்ஸ் சொல்றதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, சாம் அலெக்ஸ் சொல்றதும் வந்து ஒரு காரணம். Especially when the spouse is also intelligent and sharp. அவங்க வந்து ஒரு நிழல்ல வாழும்போது அவங்களுக்கான தகுதிகளும் இருக்கும் பொழுது சில பேர் வந்து அதை நல்லா கையாளுறாங்க, ரொம்ப சிறப்பாக வந்து கையாளுறாங்க. எங்கள் சர்வீஸில் வந்து கலெக்டராக இருக்கும்போது வீட்டுக்கு வந்து டைம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க எப்படி வச்சுருக்காங்க, லேடிஸ் கிளப்னு பெரும்பாலான மாவட்டங்களில் லேடிஸ் கிளப்பில் வந்து பை கன்வென்ஷன் கலெக்டருடைய மனைவி வந்து சேர்பர்சன் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் ஏற்படுத்தி கொடுத்து வீட்டில் வந்து கணவன் வந்து சமயமே ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிப்பாங்க. ரொம்ப நாளாக இருக்குது. இதுதான் காரணமாக இருக்கும், அடிப்படை காரணமாக இருக்கும். ஏன்னா இவங்க இந்த மாதிரி பிரபலங்களை கல்யாணம் பண்றவங்க வந்து அந்த கல்யாணம் பண்ணி வர்ற பெண்களும் பல சமயங்கள்ல பல பன்முக திறமை படைத்தவர்கள். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அதனால அதுவும் நிச்சயமா ஒரு காரணம் தான். ஆனால் நான் சொன்ன மாதிரி there is a combination of many reasons. ஒரே ஒரு காரணம்னு சொல்லி சொல்ல முடியாது, ஒரு காரணத்தை மட்டும் சொல்ல முடியாது.
அந்த கம்பல்ஷன், ப்ரொஃபஷனல் கம்பல்ஷன்ஸ் இருக்குல்ல சார், அது ஒரு அதுவும் ஒரு அதிக நேரத்தை விழுங்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நான் சொன்னேன்ல, அமெரிக்கன் க ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அமெரிக்கன் இவங்க இருக்காங்கன்னா, கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு இவங்க வந்து தங்களுடைய இரவு நேரத்தை ஏறக்குறைய முழு இரவு நேரத்தை அங்கே செலவழிக்க வேண்டியதாக இருக்குது.
செலவழிக்க வேண்டியது.
அந்த மாதிரி இருக்கும்போது குடும்பத்துக்கு டைம் இல்லாமல் போயிடுதில்ல.
அந்த நேரம் நேரம் அந்த மாதிரி அமெரிக்கன் கம்பெனி வேற டைம் ஜோனோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சூழல் இருக்கு. இங்கேயே இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ இந்த இசையமைப்பாளர்கள் மாதிரி இருக்கவங்க கூட அவங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வந்து படங்கள், பட தயாரிப்பாளர், இயக்குனர் அவங்களோட போகுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது அதோட அவங்களுடைய வேலை முடிஞ்சிடுறது இல்லை, அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு, அவங்கள எக்யூப் பண்ணிக்க வேண்டியது இருக்கு. அதனால அதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், நேரம் அதுவும் வந்து ரொம்ப அதிகமாக போகுது. வேறு ஏதாவது ஒரு பொதுவாக சில பேபேக் சர்வீசஸ் அப்படின்னு நம்மை வளர்த்தவங்க இவங்க, இவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்குள்ள போனாங்கன்னா அதுல நேரம் போகுது. ஆனா குடும்பத்தை இக்னோர் பண்றாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை தான் சார். அது உண்மைதான், அது இருக்கு, அது தவிர்க்க முடியாத தீமையாக இருக்கு அது, அல்லது தவிர்க்க முடியாத பிரச்சனையாக அது இருக்கு. அதை எப்படி பேலன்ஸ் பண்றதுங்கிறத அவங்க தான் இண்டிவிஜுவலாக தான் முடிவு பண்ணணும். அது போக இதுல எனக்கு வந்து
தவிர்க்க முடியாதது தவிர்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறது இல்லை, தவிர்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப சிவாஜி கணேசன் வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு செய்தி, அவர் வந்து பட்சிராஜா ஸ்டுடியோ வச்சிருந்த ஓனர் வந்து இவற்றை வந்து மலைக்கள்ளன் படத்துல நீங்க நடிக்கணும் தம்பின்னு சொல்லி கேட்டார். அப்போ சிவாஜி சொன்னார், இங்க ஒரே நேரத்துல நாலு ப்ரொடியூசருக்கு நான் வந்து கால் ஷீட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நாங்கள் நான் அங்கே வந்துட்டேன்னா நாலு பேரும் பாதிக்கப்படுவாங்க, அதனால நீங்க வந்து அண்ணனை போட்டுங்க, இந்த படத்துக்கு அண்ணன் தான் ரொம்ப தகுதியானவன்னு சொல்லி எம்ஜிஆர் பேர் அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த the rest is history. Malaikkallan வந்து எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஆனால் நாலு பட தயாரிப்பாளருக்கும் ஒரே நேரத்தில் டைம் கொடுத்துக்கிட்டு இருந்த சிவாஜி கணேசன் வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து சர்ச் பார்க் கான்வென்ட்ல, ராம்குமாரையும் பிரபுவையும் வந்து பெங்களூர் சர்ச் பார்க் கான்வென்ட்ல படிக்க வச்சார். ஏன்னா சிவாஜி பிள்ளைங்க சிவாஜி பிள்ளைங்கன்னு உள்ளூர்ல வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தொந்தரவுகள் இருக்கும்னு. ஆனால் அவர் அடிக்கடி தன்னுடைய குழந்தைகளை போய் பார்த்துட்டு வந்தார். அந்த காலத்தில் நான் சின்ன பையனாக இருந்தபோது பார்த்தேன், ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன். அவர் சிவாஜி தன்னுடைய இப்போ பிள்ளைங்களை பார்க்குறது அப்படிங்கிற ஃபோட்டோலாம் தமிழில் ரொம்ப அபூர்வமாக தான் வரும், அடிக்கடி வராது. அதே மாதிரி அவருடைய பொண்ணு சாந்தி வந்து இதில் சரஸ்வதி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் வந்து இடிஞ்சு விழுந்திருந்தது மதுரையில். அப்போ இடிஞ்சு விழுந்தபோது அந்த பொண்ணு வந்து நான் அந்த ஸ்கூலுக்குன்னு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னோன்னே செய்யுமான்னு சொன்னார். ஆயிரம் ரூபா அந்த காலத்தில் அந்த பொண்ணு வந்து அந்த ஸ்கூலுக்கு பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்குன்னு சொல்லி நன்கொடை கொடுத்தது. So he had time for his sons and daughters. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அபிலாஷைகள் என்ன, ஆசைகள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கிற பக்குவம் வந்து. சிவாஜி ஒரு பெரிய குடும்பஸ்தர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரையும் பார்த்துக்கிட்டார். அது மாதிரி எல்லாரும் இருக்கணும், முடிஞ்ச அளவு டைம் கொடுக்கணும். அதாவது இருக்கிறது கொஞ்ச நாள் தான் நல்ல சான்ஸ் இருக்க போது, அதுக்குள்ள எவ்வளவு சம்பாதிக்கணுமோ அவ்வளவு சம்பாதிச்சிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டா அந்த சம்பாத்தியம் யாருக்காக சந்த சம்பாதிச்சீங்களோ அவர்கள் வந்து உங்க கூட வந்து சேரணும், விலகி போயிடும்.
போக அந்த ஏஆர் ரஹ்மான் சாய்ரா சாய்ரா பானுடைய மனவிலக்கு அப்படிங்கிற செய்தி வந்து செய்திக்குள்ள இருக்கக்கூடிய புறக்காரணிகள் பத்தி இவ்வளவு நேரம் பேசணும் சார். அது எனக்குள்ள வேற ஒரு அடிப்படையான கேள்வியை உண்டாக்குது. அறிவு வந்து இது இயல்பானது அப்படின்னு சொல்லுது, ஆஹ் உணர்வு வந்து ஏதோ ஒரு சோகமான ஒரு உணர்வை கொடுக்குது. ரஹ்மானுக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ற மாதிரி அந்த அறிவு இயல்புன்னு சொன்னா கூட இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து வருது. அந்த முரண்பாடு எங்கிருந்து வருவதாக நினைக்கிறீங்க சார்? எனக்கு அந்த ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கிற மாதிரி எனக்கு இன்றைக்கு காலையில இருந்து நான் அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எனக்கு உடனடியாக பதில் சொல்ல தெரியல. நீங்க சொல்றது என்னால் உணர முடியுது, உடனடியாக பதில் சொல்ல தெரியல. ஆனா இன்னொன்னு, கேப்டன் அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. How about my profession sir அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ் உடைய மனைவிமார் எல்லாருமே பெரிய தியாகிகள்ங்க. நம்ம வந்து ஆர்மியில உள்ளவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கல இந்த நாடு. அந்த ஆர்மியில வேலை பார்க்குறவங்களுடைய குடும்பங்கள் இருக்கே, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் இந்த நாடு கொடுக்கல. அது உண்மை. அது இந்த நம்ம நாடு செய்யற மிகப்பெரிய தவறு.
இதுல ரஹ்மானுடைய பாடலே ஒண்ணு இருக்கு சார். அந்த அந்த பாடல் வரிகள் பாட பாட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அதனால அந்த பாடல் வரிகளை இதுல ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கொடியின் பூக்கள் எல்லாம் காம்பு தாங்கும் வரை, கூந்தல் பூக்கள் எல்லாம் உறவு வாழும் வரை, காதல் நினைவொன்று தானே காற்று தீரும் வரை, மழையின் பயணம் எல்லாம் மண்ணை தீண்டும் வரை, படகின் பயணம் எல்லாம் கரையை தாண்டும் வரை, மனிதர் பயணங்கள் எல்லாம் வாழ்க்கை தீரும் வரை அப்படின்ற மாதிரி வரிகளோட, வைரமுத்து வரிகள் தான், ரகுமான் வரி இல்லை. ரகுமான் இசையமைத்து பிரபலமான அந்த நேற்று இல்லாத மாற்றம் என்னது அப்படிங்கிறதுல ஒரு சோ சோகமான வெர்ஷன் இருக்கு. அந்த வெர்ஷன்ல உண்டான பாடல் வரிகள் இது. இதுவும் அந்த இதை ஒட்டி நினைவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு செய்தி சார். திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போது சொல்றாரு, அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும்னா நூறு கோடி ரூபாய் கேட்கறாங்க, இருபது தொகுதிகள் கேட்கறாங்க அப்படின்னு ஒரு செய்தியே சொல்றாரு. அது உண்மையா உண்மை இல்லாத தகவலா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவர் பேசும்போது சொல்றாரு, அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும்னா இருபது தொகுதிகள் கேட்கறாங்க, நூறு கோடி ரூபாயும் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இதை இது இது வந்து நடைமுறையில இந்த மாதிரி ஒரு போக்கு வந்துடுச்சாங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி.
வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எம்டிஎம்கே வந்து போனதுன்னு வந்து ADMK கூட வந்து நெகோசியேஷன் பண்ணிட்டு அதே சமயம் DMK கூட நெகோசியேட் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்தது? திரு ஸ்டாலின் வந்து தான் சொன்னாரு, நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க அவங்களன்னாரு.
பிஎம்கே பிஎம்கேயா
எம்டிஎம்கே இவங்க விஜயகாந்துடைய பார்ட்டி, சாரி இது டி டிஎம்டிகே டிஎம்டிகே ஆமா, ஒரே நேரத்தில் பண்ணாங்க.
டிஎம்டிகே டிஎம்டிகே அல்பபெட்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு சார்.
எதுக்காக பண்ணி பண்ணாங்க?
அல்பபெட்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு, கட்சி அதிகமாயிடுச்சு சார்.
<laughs>
அதனால
எல்லாமே கழகங்கள்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
நான் இதுல ஸ்கூல்ல ப ஸ்கூல்ல படிக்கும் ரொம்ப அப்பாவியான ஒரு பையன் என்கிட்ட கேட்டாரு, ஏங்க இந்த பாண்டியன் போக்குவரத்து கழகம் வந்து எந்த கட்சிங்கன்னு சொல்லி கேட்டாரு. அதுதான் நினைவு இருக்கு. <laughs>
ஆமா, அண்ணா அதிமுகவுக்கு வர்றதுக்குன்னா ஏற்கனவே இருக்கிறவங்க, அதனால AIADMK இவங்க நண்பர்கள் வந்து டிஎம்டிகேன்னு சொல்றாங்க. AIADMK கூட்டணியில ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் அவங்க வருவதற்கு அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாருன்னா வெளியில இருக்கிறவங்க தான் வரணும். அப்ப திமுக கூட்டணியில இருந்து யாரோ அல்லது பாஜக கூட்டணியிலிருந்து யாரோ அவங்கதான் அவருடைய அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு காரணமானவர்களா அப்படிங்கிறது தெரியல.
ஆமா,
நூறு கோடி ரொம்ப குறைவு அப்படின்னு சுப்பிரமணியன் அர்த்தநாரி சொல்றாரு.
உண்மையா இருக்கலாம். என்ன இங்க இந்த இதுல வந்து கர்நாடக அசம்பிளியில வந்து காங்கிரஸ் அண்ட் ஜேடியில இருந்து எம்எல்ஏ ரிசைன் பண்ணாங்க. எடியூரப்பா அவங்கள ரிசைன் பண்ண வச்சு அது மூலம் அந்த கூட்டணியை மைனாரிட்டியாக்கி BJP வந்து மெஜாரிட்டியாகி ஆட்சியை பிடிச்சாங்க. அந்நேரம் இங்க ரூமர் என்ன இருந்ததுன்னா, எம்எல்ஏ பண்ண இதை ரிசைன் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நூறு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு எம்எல்ஏக்கே நூறு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா மொத்தமே இருபது எம்எல்ஏக்கு இவங்க நூறு கோடி தானே, சீட்டு தவிர நூறு கோடி தானே வாங்குவாங்க அப்படிங்கிற கேள்வி வரத்தான் செய்யும். ரொம்ப வேதனையா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது, ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அறுபத்தேழு எலெக்ஷன்ல வந்து DMK வந்து போட்டி போட்ட போது, இந்த நான் நான் பிறந்து வளர்ந்தது சிவகாசிங்கிற ஊர்ல கேலண்டர் பிஸ்னஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதனால இந்த ஆர்டிஸ்ட் வந்து இருப்பாங்க, கேலண்டருக்கு ஆர்டிஸ்ட் படிச்சிருக்க மாட்டாங்க அவங்கெல்லாம், பத்தாவது படிச்சிருப்பாங்க, அதுக்கு மேலே படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஓவிய கலையில் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நட்ட நடுராத்திரியில ரெண்டு ரெண்டே கால் மணி வரைக்கும் அந்த உதயசூரியன் சின்னத்தை வந்து இதில் வரைவாங்க, சோத்துல வரைஞ்சி எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்குன்னு எழுதுவாங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இவர்கிட்ட வட்ட செயலாளர்கிட்ட வந்து மணியம்னு ஒருத்தர் இருந்தார். வட்ட செயலாளர் வந்து சொல்லுவார், டீ சாப்பிட்டு போங்கப்பா அப்படிம்பாரு. அது நம்ம காசுல சாப்பிட்டுக்கோங்கண்ணே அப்படிம்பானுங்க. ஏ சாப்பிட்டு போ, டீ சாப்பிட்டு போனதுக்கு என்ன சொல்லுவாங்க, அண்ணே உங்க கை காசுல இருந்துலன்னு கொடுக்க போறீங்க எதுக்குண்ணே? அதாவது மணியத்துக்கும் பார்ட்டி என்னமோ காசு கொடுக்கல, அவரும் கை காசுல இருந்தா டீ டீ வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாரு. இந்த பையங்களும் ரெண்டு பேருடைய கல்ச்சரல் எக்ஸலன்ஸ் பாருங்க. இந்த பையன் வந்து கை காசு ஓட்டு எதுக்குண்ணே செலவழிக்கிறீங்க, நான் பாத்துக்கிறேன், நான் டீ குடிச்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்படி இருந்தார்கள், தொண்டர்கள் இருந்தார்கள், கட்சி இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் பொய்யாய் கனவாய் பழங்கதையாய் போனதுவே அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
அவரு கலைச்செல்வன் நாகராஜன் கேட்கிறாரு, Jenraam sir, you mention the two sides of our thought process in a single issue அப்படின்னு கேட்கிறாரு. நாதன் அதற்கு தெளிவாக விளக்கமா கொடுக்கிறாரு. We are able to understand the separation but couldn't digest why அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் கேள்வி, நாதன் சொல்றதுதான் கேள்வி. அறிவு ஏற்கிறது செப்பரேஷனை, அறிவு ஏற்கிறது. ஆனா ஒரு செரிக்க முடியாத ஒரு தகவலாக அது இருக்குது. ஏன்னா நமக்கு நெருங்கியவர்கள் யாருக்கோ வந்த ஒரு கஷ்டம் மாதிரியான ஒரு உணர்வு வருது. அது ஏன்னு தான் தெரியல. அது அது ரொம்ப அடிப்படையான பிரச்சனை. நான் ரொம்ப காலமாக நமக்குள்ள ஊறி போன ஒரு உணர்வாக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது. தெரியல, அதுல இருந்து வெளியில வருவதற்கு நம்மால
நம்ம ஜென்ரேஷனுக்கு முடியல. அடுத்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னென்ன நடக்க போதோ, it's going to create a lot of impact on human minds apart from the society.
Society. Vincent Palraj அதே அதே மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு சார். மூளையின் இயங்கும் தன்மையை அடிப்படையாக வைத்து ஏஐ நுட்பம், இப்போது ஏஐ இயங்குவதை வைத்து நமது மூளையின் இயக்கத்தையும் புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சமீபத்துல படிச்சேன். அது போலத்தான் ஆஹ் அறிவு உணர்வையும் உணர்வு அறிவையும் பாதிக்குது அப்படின்னு, தழுவி போகுது, உணர்வு அறிவையும் தழுவி போகுது அப்படின்னு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. சரி, ரொம்ப பிலாசபிக்கலா ரொம்ப போக வேண்டாம்னு நினைச்சு திரும்பி வந்துடுறேன் சார். சுதேசி ஜாக்ரான் மஞ்ச் எம்பில நடத்தின ஒரு சுதேசி மேளால இருந்த முஸ்லிம் கடைகள் மூட வைக்கப்பட்டன அப்படின்னு ஒரு செய்தி சார். அது பெங்களூர்லயும் ஒரு திருவிழாவை ஒட்டி நடந்தது ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன், கர்நாடகால கர்நாடகா கர்நாடகால ஆமா.
ஆமா, கர்நாடகத்தில் கர்நாடகத்தில் வந்து திருவிழா ஒட்டி நடந்தது.
இந்த மாதிரி அங்கங்க கேள்விப்பட முடியுது. ஆனா இதுல வந்து அந்த கடையில மூடி கடைகளை மூடியவர்கள் முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புகார் கொடுக்க விரும்பல, வேற எங்கேயாவது போய் இதே மாதிரி வணிகம் செய்து நாங்கள் பிழைக்க உயிர் வாழ விரும்பி விரும்புகிறோம், பிழைக்க விரும்புகிறோம், இங்க புகார் தெரிவிச்சு எதுவும் ஆக போறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான உணர்வை வெளிப்படுத்துறாங்க. அது ரொம்ப அந்த செய்திக்குள்ள அது ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கு. எல்லா இடங்கள்லயும் குற்றங்கள் நிகழ்வது புரிந்து கொள்ளக்கூடியதுன்னாலும் அதுல ரெமடி ரெமடி தேடுவதே நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வுக்கு ஒரு செக்ஷன் வருது அப்படிங்கிறது ஒரு கவலை தரக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்கு சார். எம்பியை விட்டே வெளியில போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அல்லது வேற எந்த மாநிலத்துக்கு போக முடியும்? கீழே தான் இறங்கி வரணும், தென் கீழேன்னா தெற்க தான் வரணும்.
பிஸ்னஸ் பண்றவங்க யாரையும் விரோதிச்சிக்க முடியாது. பிஸ்னஸ் தான் வாழ்வாதாரமாக்கும்னா அவங்க யாரையும் விரோதிச்சிக்க முடியாது.
விரோதிச்சுக்க முடியாது.
அப்போ அவங்க வந்து எதிர்த்து நிற்க முடியாது. அது அவங்களுடைய நிர்பந்தம். அதனால தான் அவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா என்ன வருத்தமா இருக்குன்னா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை India வில் உருவாக்குறாங்களே, மூளைச்சலவை செய்யறாங்களே ஜனங்களை, அதுதான் வருத்தம்.
மூளைச்சலவை செய்யறாங்க ஜனங்களை. அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார். டி எம் கிருஷ்ணா சங்கீத கலாநிதி விருது எம் எஸ் சுப்புலட்சுமி பெயர்ல உள்ள விருது ஒண்ணு அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அவர் எம் எஸ் எம் எஸ் சுப்புலட்சுமியை கடுமையாக விமர்சித்து பேசினார் என்ற காரணத்தினால எம் எஸ் சுப்புலட்சுமி பெயர்ல இருக்கக்கூடிய விருதை அவருக்கு கொடுக்க கூடாது, மற்றபடி சங்கீத கலாநிதி விருதை அவங்களுக்கு கொடுங்க பரவாயில்ல, ஆனா எம் எஸ் சுப்புலட்சுமி பெயர்ல உள்ள விருதை அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு எம் எஸ் சுப்புலட்சுமியினுடைய வாரிசுகள் சொல்றாங்க. அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் வழக்கு போடுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அதை ஏற்கிறது, அந்த மனுவை ஏற்கிறது.
விருது கொடுத்தவர்கள் பிரச்சனை இல்லை, வாங்க போறவர் பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. யாருடைய பெயரால் விருது இருக்கிறதோ அவ அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து இதை வழக்கு போடுறாங்க, அந்த அவர்களுடைய கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்கிறது அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க டி எம் கிருஷ்ணா வந்து regarding his criticism of Carnatic music அப்படிங்கிறது வந்து அர்த்தம் உள்ளது, அது வந்து பரவலாக்கப்பட வேண்டும், சில பேருடைய சொத்தாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவில் அவர் சொல்கிற பல கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது. ஆனால் எம் எஸ் சுப்புலட்சுமி பற்றி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவர் வந்து பொது வெளியில் எழுதாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவங்க இறந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் சர்ச்சைக்கு உட்பட்டது நான் சொல்ல மாட்டேன், அது தவறு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு மேலே என்ன எழுதுனான்னு பேசுறது இங்கே நாகரிகமாக இருக்காது. அதனால் நான் நினைக்கிறேன் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து எங்கள் பாட்டியை பற்றி இப்படி எழுதுனவருக்கு எங்கள் பாட்டி பேரில் ஏன் விருது கொடுத்துருக்குன்னு கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது தான்.
இருக்கு.
So every man has many dimensions. இவர் கர்நாடக இசையை பற்றி இவர் சொல்கிற கருத்துக்கள் வந்து நான் முழுக்க முழுக்க ஆதரிக்கிறேன். அதை வந்து நீங்கள் குறுக்காதீங்க, ஒரு சிலருடைய சொத்தை ஆக்காதீங்க அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க ஆதரிக்க வேண்டியது. அதே மாதிரி வந்து இசையவே குறுக்காதீங்க, கர்நாடக இசை தான் இதுலேயே உயர்ந்த இசைன்னு சொல்லாதீங்க, ஏத்த இறக்கிறவன் பாட்டும் நல்ல பாட்டு தான், அதுலேயும் இசை இருக்குது, எல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் எம்எஸ்ஸை பற்றி அவர் தனிப்பட்ட, அவர் ஒரு புக் எழுதியிருந்தார் நினைக்கிறேன் நான், if I remember correct.
ah
அதில் எம்எஸ்ஸை பற்றி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு அவர் சொன்னதெல்லாம் வந்து தேவையற்ற கருத்துக்கள்.
சரி சார், அதோட இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி சார், வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.